ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. திருப்பாவையினுடைய விசேஷார்த்தங்கள் என்ன, அதனுடைய ஆழ்ந்த நுண்பொருள்களையெல்லாம் காஞ்சி சுவாமி அருளி செய்த பிரகாரம் நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதில் நேற்றைய தினம் இருபதாவது பாசுரத்திலே இந்த முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என இப்படி இருக்கக்கூடிய இந்த வாக்கியத்தில் இருக்கிற பல ஆழ்ந்த நுண்பொருள்கள் யாவைன்னு அனுபவித்து கொண்டோம். இப்போது இருபத்தோராவது பாசுரம் ஏத்த கலங்கள் பாசுரம், அதனுடைய உட்பொருள்களை அனுபவிக்க போகிறோம். ரொம்ப ஆச்சரியமாக இதிலிருந்து சில பாசுரங்களுக்கு ஆச்சாரிய பரமாகவே சுவாமி விசேஷார்த்தங்களை அருளி செய்திருக்கிறார். ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். இந்த இரண்டு அடிகள் ஆச்சாரியனுடைய வைபவத்தையே பேசுறது. நம்முடைய குரு பரம்பரையில காணக்கூடிய ஆச்சாரிய புருஷர்களையே காண்பிக்கிறது என்று காஞ்சி சுவாமி தெரிவிக்கிறார். ஏன்னா வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு பசுக்களை பற்றி தெரிவிக்கிறதாலே ஆச்சாரியர்கள் எவ்வாறு வள்ளல் பெரும் பசுக்கள் ஆகிறார்கள் என்று சுவாமி ஆச்சரியமாக காண்பிக்கிறார். ஏன்னா இந்த காமதேனு அப்படின்னு ஒரு பசு இருக்கே, அது எப்படிப்பட்ட பசு என்னால் கவாம் அங்கேஷு திஷ்டந்தி புவனானி சதுர்தசான்னு சொல்லும்படியாக இந்த காமதேனுவிலே பதினாலு லோகங்களும் அமைந்திருக்கின்றன. எல்லா லோகங்களும் அந்த பசுவினுள்ளேயே அமைந்திருக்கிறது. அதுபோல ஆச்சாரியர்களும் தங்களுடைய மனத்திலே பதினாலு வித்யைகளை தாங்கி இருக்கிறார்கள் என்று காண்பிக்கிறார். பதினாலு வித்யைகள் அப்படிங்கிறது நாலு வேதங்கள், அந்த வேதத்துக்கு இருக்கிற ஆறு அங்கங்கள், அதுக்கு உபாங்கங்களாக இருக்கக்கூடிய ஸ்மிருதிகள், இதிகாச புராணங்கள், மற்றமுண்டான தர்மசாஸ்திரங்கள், இவைகளெல்லாம். இப்படிப்பட்ட இந்த பதினாலு வித்தைகள், அதையும் தாண்டி நம்முடைய சம்பிரதாய சாரார்த்தங்களான அவைகளை தெரிவிக்கக்கூடியவைகளான ரகசியத்திரயங்கள், அருளிச் செயல்கள், தத் வியாக்கியானங்கள் என் இவைகளையும் சேர்த்து கொண்டிருந்தால் ஒரு பசுவினுடைய உடம்புல கூட பதினாலு லோகங்கள் தான் இருக்கு. ஒரு ஆச்சாரியனுடைய மனசுல எத்தனை விஷயங்கள் தேங்கி இருக்கு. பா பசுக்கள்னா பசுக்கள் தான், ஆச்சாரியர்கள் தான் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று சொல்லும்படியாக வைபவம் ஆச்சாரியர்களுக்கு இருக்கிறது.
அடுத்தபடியாக இந்த பசுவானது அது தன்னுடைய பஞ்சகவ்யத்தினால மற்றையோர்களையெல்லாம் பரிசுத்தர்களாக ஆக்கிறது. இந்த பஞ்சகவ்யம்ங்கிறது எப்படி? பசுவினுடைய அதனுடைய உடம்பிலிருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஐந்து பதார்த்தங்கள், கோமயம் முதலான அஞ்சு பதார்த்தங்கள், அதை பஞ்சகவ்யம் அப்படின்னு சேர்த்து கொண்டு அதனால நம்முடைய ஒரு சுத்தி கிரமத்துக்காக அது ஏற்பட்டிருக்கு. அதுபோல ஆச்சாரியர்களும் இந்த ஆத்மாவாகிற விஷயத்துக்கு ஒரு பரிசுத்தி வேணுமே. பஞ்சகவ்யம்ங்கிறது தேக சுத்திக்காக பண்ணிக்கலாம், அதை உட்கொண்டது முதலான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ இந்த ஆத்மாவுக்கு எப்படி பரிசுத்தி ஏற்படும், அதுக்கு ஒரு பஞ்சகவ்யம் உண்டோ அப்படின்னு கேட்டா அஞ்சு அர்த்தங்கள். ஏன்னா அறிய வேண்டும் அர்த்தமெல்லாம் இதுக்குள்ளே உண்டு, அதாவது அஞ்சர்த்தம். பிள்ளைலோகாச்சாரியர் முமுட்சப்படியில் அருளிச்சாரு. இப்போ அஞ்சு அர்த்தம் அர்த்த பஞ்சக ஞானத்தை நமக்கு அளிக்கக்கூடியதான திருமந்திரார்த்தத்தை உபதேசிக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அப்படி அந்த திருமந்திரம் அஞ்சு அர்த்தங்கள் அர்த்த பஞ்சகத்தை காண்பிக்கிறது. பிராப்யஸ்ய பிரம்மணோ ரூபம் பிராப்துஷ்ச பிரத்யகாத்மனஹ பிராப்த்யுபாயம் பலம் பிராப்தேஹ ததா பிராப்தி விரோதி ச வதந்தி சகலா வேதாஹ சேதிஹாச புராணகாஹ முனயश्च மகாத்மானஹ வேத வேதார்த்த வேதினஹ. இப்படி அஞ்சு விஷயங்கள். அது பிரம்மத்தினுடைய ஸ்வரூபம், பகவானுடைய ஸ்வரூபம் என்ன, ஜீவாத்மாவாகிற நம்முடைய ஸ்வரூபம் என்ன, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவா அடைய வேண்டியதான அதுக்கு அடைவிப்பதற்கான உபாயம் என்ன, அப்படி அடைந்த பிற்பாடு நாம் அடைகிற பிரயோஜனம், அதனால் ஏற்படுகிற பயன் என்ன, அதை அடைய ஓட்டாமல் தடுக்கிற தடை என்ன, இந்த அஞ்சு விஷயங்களைத்தான் ரகசியத்திரையும் நமக்கு தெரிவிக்கிறது. திருவாய்மொழியும் இதை தெரிவிக்க வந்ததுதான். அருட்செயல்கள் எல்லாமுமே அதில் பார்த்துட்டோம்னா இந்த அஞ்சு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதை அஞ்ச விஷதமாக தெரிவிக்கிறதுக்குத்தான் நம்முடைய சம்பிரதாய சாரார்த்தங்கள் யாவையுமே. இந்த அஞ்சு விஷயங்களை சுருக்கமாக சொல்றதுக்கு திருமந்திரம், அதை இன்னும் விஷதமாக தெரிவிக்கிறதுக்கு துவயம், அதையும் விஷதமாக தெரிவிக்கிறதுக்கு சரம ஸ்லோகம். அப்போ இந்த அஞ்ச நன்னாக தெரிவிப்பதற்கு இந்த மூணு ரகசியங்கள் மத்துமுண்டான சம்பிரதாயார்த்தங்கள் எல்லாமுமே, அது பெரிய கிரந்தமாகட்டும் லகுவான கிரந்தமாகட்டும், எல்லாமே இந்த அர்த்த பஞ்சகத்தை தெரிவிக்கிறதுக்கு தானே. இப்படி அர்த்த பஞ்சகத்தை உபதேசித்து நம்ம ஆத்மாவுக்கு பரிசுத்தியை ஏற்படுத்துகிறார்கள் ஆச்சாரியர்கள். அடுத்தபடியாக பசுக்களுக்கு நம்முடைய ஆற்றுலெல்லாம் எங்கே இடம் இருக்கும்? இன்ன இந்த காலகட்டங்களில் நிறைய பேர் ஆற்றுல பசுக்களே கிடையாது. நம்ம ஆச்சாரிய சுவாமிகள் பலருடைய திருமாளிகைகள்ல வேணா கோசாலைகள் அப்படின்னு பசுக்கள்லாம் இருக்கின்றன. எங்கே இருக்கும் அதுவும் கேட்டேன்னா ஆத்தனுடைய கடைசி ஸ்தானத்தில் இருக்கும். அதுபோல் ஆச்சாரியர்களும் கடைசி ஸ்தானத்தில் இருக்கார்கள். எங்கள் ஆச்சாரியர்கள் எந்த கடைசி ஸ்தானத்தில் இருக்கார்கள் அப்படின்னு கேட்டால், அடியார் அடியார்தம் அடியார் அடியார் தமக்கடியார் அடியார்தம் அடியார் அடியோங்களே.
என்ன ஆழ்வார் அருளி செய்தாரே. இப்படி அந்த அடிமதனில் எல்லை நிலம் த்வத்தாசதாசகணனா சரமாவதௌவ்யா தத்தாசதைக்க ரசதா விரதா மமாஸ்து. மணவாள மாமுனிகளும் எம்பெருமானாரிடத்துல பிரார்த்திக்கிறாரே. இப்ப தாசதாச கணனா சரமாவதௌவ்யா அப்படி அந்த அடியார்களுக்கு அடிமை செய்தலாகிற அடிமைதனின் எல்லை நிலம், அதில் இருக்கிறார்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள். அதே போல இந்த பசுக்கள் எதையெல்லாம் உட்கொள்கின்றன? ரொம்ப சாதாரணமான பதார்த்தங்களை தான் சாப்பிட்றது. நான் புல் வைக்கோல் இதெல்லாம் சாப்பிட்றது. இப்போ சாமான்யமான உணவுகளை உட்கொண்டாலும் நமக்கு அமிர்தமாட்டம் பாலை கொடுத்துடுறதோ இல்லையோ, அதுபோல ஆச்சாரியர்களும் நம் போல்வார போல ஏதோ அன்னபானாதிகள் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதே தான் சாப்பிட்றார்கள், நம்ம சாப்பிட்ற தீர்த்தத்தை தான் சாப்பிட்றார்கள் அப்படின்னு நாம் காணும்படியாக இருந்தாலும் அவர்கள் அருள் செய்கிற வார்த்தைகள் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றன. இது நன்னா தேனும் பாலும் நெய்யும் கண்ணாலும் அமுதும் ஒத்தேன்னு சொல்லும்படியா இருக்கும் இல்லையோ. இப்படி அவர்கள் வாயிலிருந்து அத்தனை நல்வார்த்தைகளாம் அப்படித்தான் வந்துட்டு இருக்கு. அதனால நம்மள மாதிரியே சாப்பிட்றா, நம்மள மாதிரியே தூங்குறான்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு அடுத்து இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை காண்பிக்கிறார். இப்படி பசுக்கள் நாலு முளைக்கண்களால் பால் சுரக்கிறதோ இல்லையோ, அதுபோல ஆச்சாரியர்களும் அவர்கள் சுரக்கிற பால் எதுனா அவர்கள் அவர் அருள் செய்கிற உபதேசங்கள் இல்லையா? அந்த உபதேசங்களானவை நாலு ஹேத்துக்களாலே ஆச்சாரியர்கள் சுரக்கிறார்கள். நாலு காரணங்கள், அதனால ஆச்சாரியர்கள் நமக்கு உபதேசங்களை பண்றார்கள். என்ன நாலு காரணங்கள்னா, முதற் காரணம், இவாள்லாம் யாரு? எம்பெருமானுடைய நியமனமடியாக சம்சாரத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். யாரோ நம்மள மாதிரி கர்மாதீனமா பிறந்துட்டு வா கிடையாது ஆச்சாரியாள்லாம். அதனால இப்படி இந்த எம்பெருமானுடைய நியமனமடியாக நாம் பிறந்தோம். இவர்களை எம்பெருமான் இந்த நிலத்துக்கு அனுப்பினதே சிஷ்யோ ஜீவனத்துக்காக அப்படிங்கிறதால பகவத் ஆக்ஞை, அது எம்பெருமானுடைய நியமனத்தை பரிபாலனம் பண்றதுக்காக நமக்கு உபதேசம் பண்றதுங்கிறது முதற் காரணம். அடுத்தது, சிஷ்யர்கள் வேண்டி கேட்டுண்டார்கள், அடியவங்களுக்கு நல்வார்த்தைகளை அருளி செய்ய வேணும் அப்படின்னு சிஷ்யர் சிஷ்யாள்லாம் கேட்கிறாள்னா அப்போ உபதேசம் பண்றார்கள். அடுத்து மூணாவது விஷயம், அப்படி சிஷ்யாள் வேண்டி கேட்கலைனாலும் அவர்கள் ஏதோ ஒரு துர்கதியில போயிட்டு ஆத்ம நாசத்தை விளைவிச்சுக்க கூடாதே அப்படிங்கிற அந்த ஒரு கருணை, ஏறார் எதிராசர் இன்னருளால்னாரு. அப்ப அந்த சிஷ்யர்கள்லாம் துர்கதி அடைஞ்சிடக்கூடாது, அப்ப அவர்களுக்கு ஆசை இருக்கிறதா, ஆசையுடையவர்க்கெல்லாம் கூறுங்கிற ரீதியில உபதேசம் பண்ணிட்டது. இது மூணாவது காரணம். இது எல்லாத்தையும் காட்டிலும் மிக உயர்ந்ததான நாலாவதா ஒரு காரணம் இருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நான் சொல்லாது போயிட்டேன், இவர்களுக்கு உபதேசம் பண்ணாது போயிட்டேன்னா என்னால தரிச்சிருக்க முடியாதே.
திருவாய்மொழி பார்க்கிறோம். ஆழ்வார் எத்தனை பாசுரங்களை உபதேசங்கள் எல்லாம் பண்றார். புளிய மரத்து அடியில் உக்காந்துட்டார், பெருமாளை பற்றி பாடினார். அவர் வெறும் கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ, என்னால் யான் உன்னை இனி வந்து கூடுவந்தேன்னு அந்த ஆர்த்தியை மட்டும் காண்பிக்கல. சம்சாரிகளான நம்பொழ்வாருக்கும் உபதேசம் பண்ணாரு. யாராவது வந்து கேட்டாளா, இல்லை போற வர சம்சாரிகள் யாராவது கூப்பிட்டு வச்சு உபதேசம் பண்ணாரா? அதெல்லாம் காண கிடைக்கல. ஆனால் ஏன் ஆழ்வார்கள் உபதேசபரமான வார்த்தைகள் எல்லாமும் அருளி செய்திருக்கிறார்கள்? நான் இப்படி பகவத் விஷயத்தை சொல்லலைன்னா தங்களால் தரிச்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு எம்பெருமானை பற்றி பேசணும், எம்பெருமானை பற்றி பேசணும். பொழுது போகலைன்னா நாம் பேச வேண்டிய விஷயம் எம்பெருமானை பற்றினதாகவே இருக்க வேணும் அப்படின்னு விஷயம். இப்படி நாலு காரணங்கள். அப்படியாக அவர்கள் அருளி செய்கிற வார்த்தைகள்லாம் நமக்கு நல்வார்த்தைகளாக அமைந்திருக்கின்றன. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். எல்லாத்தையும் விட இந்த இதெல்லாம் வள்ளல் பெரும் பசுக்கள். இப்படி நாலு ஹேத்துக்களாலும் இப்படி இவ்வளவு நாழி சொல்லிட்டு இருந்த காரணங்களினாலும் பால் போன்ற அர்த்தங்களை எல்லாம் சுரக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையோ. அப்போ இப்படி கைமாறு கருதாமல் நமக்கு மகார்த்தங்களை எல்லாம் அருளி செய்கிறார்களே ஆச்சாரியர்கள், அதனால அவர்கள்லாம் வள்ளல் பெரும் பசுக்கள் என்ன ஆண்டாள் காண்பிக்கிறாள். அதுவும் அந்த அது எப்படி பால் சொரியறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால், ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. ஏத்த கலங்கள், கலம் அப்படின்னா பாத்திரமோ இல்லையோ. அப்போ இந்த உபதேசங்களாகிற பாலெல்லாம் சேர்ற கலங்கள் என்னன்னா சிஷ்யர்கள். அந்த சிஷ்யர்களும் எப்படிப்பட்டவர்கள்? ஏத்த கலங்கள், ஆசை உடையவர்கள். எல்லாருக்கும் வாரி அரைச்சிட மாட்டா ஆச்சாரியாள்லாம். மாட்டுக்கிட்ட போயிட்டு யார் பாலை கறக்கிறாளோ அவளுக்கு தானே சுரக்கிறது, தன்னிடையே யாருக்காவது சுரக்குமான்னு. இது போல இப்படி சிஷ்யர்களாகிற ஏற்ற கலங்கள் அவர்களுக்கு பால் சொரியறது. அந்த அந்த கலங்கள் என்ன பண்றதுன்னா எதிர்பொங்கி மீதளிப்பா, எதிர்பொங்கி மீதளிக்கிறது. ஆஸ்மத் ஞானாச்சாரியரான ஸ்ரீமத் உபய வேதாந்த திருவல்லிக்கேணி கோம்படம் மாதவாச்சாரிய சுவாமி அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை அருள் செய்வார், சிஷ்யாதிச்சேத் பராஜயம். நான் ஆச்சாரியர்கள் ரொம்ப ஆசைப்படுவான்னா எந்த விஷயத்துக்கு ஆசைப்படுவாள்னா, சிஷ்யர்கள் தங்களை காட்டிலும் மிக உயர்ந்த ஞானத்தை அடையணும், தாங்கள் செய்த கைங்கரியங்களை காட்டிலும் மேம்பட்ட கைங்கரியங்களை பண்ணணும், தங்களை விட அதிகப்படியாக பண்ணணும், பதினாறு அடி பாயணும்னு தான் ஆசைப்படுவாளாம். இது பல ஆச்சாரிய சரித்திரங்கள்லேயே நம்ம பார்க்கலாம். நஞ்சீயர் இவர் கரியமாமுகில் படலங்கள்னு ஒரு பாசுரம் பெரிய திருமொழியில முதல் பத்துல திருப்பிரிதி எம்பெருமான் விஷயமான பதிகம், ரெண்டாவது பதிகமே வாலிமாவலத்துன்னு தொடங்குற பதிகம். அதனுடைய கடைசி பாசுரத்துக்கு ஒரு வார அர்த்தம் அருள் செய்தார். அதனுடைய அர்த்தத்தை அடியேன் விஷதமாக தெரிவிக்கல, அவகாசம் கருதி. இதுக்கு நஞ்சீயர் ஒரு வார அர்த்தம் தெரிவிக்கிறார். காலக்ஷேபத்தை நம்பிள்ள கேட்டுன்னு இருக்கார். இப்போ இது பொருத்தமான அர்த்தம் போல தோணலையே, அப்போ வேற என்ன அர்த்தம் இருக்கும் இதுக்கு அப்படின்னு நஞ்சீயர் கேட்கிறார். நம்பிள்ளை அதுக்கு ஒரு விதமாக அர்த்தம் சொல்றார். இப்படி அவருடைய அர்த்தம் நம்பிள்ளை சாதிச்ச அர்த்தத்தை நஞ்சீயர் உகந்து கொண்டாடினாராம். இதை பார்த்து சிஷ்யாலாம் கேட்கிறா, இது ஆச்சாரியன் சிஷ்யன் சொன்ன அர்த்தத்தை கொண்டாடுவது தகுமோ அப்படின்னா, அவர் சொல்றது ஏற்புடைத்தாக இருந்தால் நம்ம நம்ம காட்டிலும் அதிகமாக இந்த சிஷ்யர்களுக்கு இருக்கிற ஞானத்தை ஆச்சாரியர்கள் கொண்டாடலாம். அதே ந நம்பிள்ளையினுடைய வைபவத்திலே பார்க்கலாமே. நஞ்சீயர் ஒன்பதினாயிரப்படிய அருளி செய்தார். அவர் வாய்மொழியாக அருளி செய்த அர்த்தங்களைத்தான் ஏடுபடுத்தி வைத்திருந்தார்கள் சிஷ்யர்கள். அதை மேலும் ஒரு பிரதி எழுதணும்னு நினைக்கிற போதுதான் இந்த நம்பூர் வரதாச்சாரியர், நம்பிள்ளையினுடைய இயற்பெயர் அதுதான், அந்த நம்பூர் வரதாச்சாரியரை பற்றி கேள்விப்படுறார் நஞ்சீயர். அவருடைய ஞான விசேஷங்களை எல்லாம் பரீட்சை பண்ணி, சரி இந்த ஸ்ரீகோஷங்கள் பிரதிகள் ஓலை பிரதிகள்லாம் உமக்கு தரேன், இதை நீர் ஒரு காப்பி எழுதிண்டு வாரும் அப்படின்னு. அந்த காலத்தில் ஜெராக்ஸ் மாதிரிலாம் கிடையாது இல்லையோ, கையால் எழுதணுமே கைப்பட. ஆனால் இந்த நம்பூர் வரதாச்சாரியர் எங்கள் ஊர் நம்பூருக்கு நான் போய் எழுதிண்டு திரும்ப கால் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு அன்னைக்கு புறப்பட்டார் திருவரங்கத்திலிருந்து. நன்னாக வெள்ளம் பெருக்கெடுத்தது காவேரியில். அதனால் அந்த ஓலை ஸ்ரீகோஷங்களெல்லாம் தம்முடைய சிரசில் கட்டிண்டு காவேரியை நீந்திண்டே போறார். வெள்ளம் நிறைய பெருக்கெடுத்து வந்து அந்த ஓலைகள்லாம் காவேரியிலே விட்டுட்டார், அப்படியே அடிச்சுன்னு போயிடுது. ரொம்ப சிரமப்பட்டார் நம்பிள்ளையோ, ஆச்சாரிய நியமனத்தையே அதை கொலைச்சிட்டேனே அப்படியே, இது நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு அன்னைக்கு ஒரு நாள் அமுசையவே இல்லை. அதுக்கப்புறம் தேறி எழுந்தார். இந்த கிரந்தங்களையெல்லாம் அவருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஓரொரு காலக்ஷேபமாக சொல்லியிருந்தார் நஞ்சீயர். இப்போ நஞ்சீயருடைய திருவடித்தாமர்களை தியானித்து கொண்டு எழுத ஆரம்பித்தார் நம்பிள்ளை. அப்படின்னு அந்த கிரந்தத்தை இவர் எழுதி கொடுத்ததை பார்த்து எழுதணுமோ இல்லையோ, இப்போ அந்த அந்த ஸ்ரீகோஷங்கள் தான் இப்போ இல்லையே. அதனால நஞ்சீயருடைய கிருப்பையாலே பல அர்த்த விசேஷங்களையெல்லாம் எழுத ஆரம்பித்து அதை கொண்டு போய் நஞ்சீயர் இடத்துல சமர்ப்பிச்சார். நஞ்சீயர் வாசிச்சு பார்க்கிறார், நாம் எழுதினதுக்கு மேலே சிறந்த அர்த்தங்கள் பல இதில் இருக்கே, நாம் கொடுத்த ஓலைகள் எங்கே அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் இவர் விஷயத்தை சொன்னார், காவிரியில வெள்ளத்துல போயிடுத்து, நான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன்னு உகந்து கொண்டாடி இந்த நம்பூர் வரதாச்சாரியர் நம் பிள்ளை அப்படின்னு அபிமானிச்சு அணைச்சுட்டாரு. இப்ப இந்த சிஷ்யர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள், ஆச்சாரியனுடைய தயைக்கு பாத்திரபூதர்களானவர்கள். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம்னு அனுதினமும் சேவிக்கிறோமே. இப்ப திருமலையாழ்வாருடைய தயையை கொள்வதற்கான பாத்திரம் போனவர். இப்ப சிஷ்யாள்லாம் தான் பாத்திரங்கள், கலங்கள். இப்ப ஏத்த கலங்கள் அவைகள் எதிர்பொங்கி வீதளிக்கும்படியாகன்னா ஆச்சாரியர்கள் அர்த்தங்களை எல்லாம் அருளி செய்யறது. அவ்வளவு ஆச்சரியமாக வள்ளல் பெரும் பசுக்கள் என்று கொண்டாடப்படுகிறவர்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள் என்ன ஆண்டாள் இப்பாசுரத்தாலே நமக்கு காண்பித்திருக்கிறாள். இப்படிப்பட்ட ஆன ஆச்சாரிய விஷயத்தை இந்த இரண்டு அடிகளுக்கு நாம் சிந்திக்க வேணும் என்று காஞ்சி சுவாமி அருள் செய்திருக்கிறார்.
தொடர்ந்து அடுத்த பாசுரத்திலே ஆச்சாரியனை குறித்து பிரார்த்திக்கிற விஷயமாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே நாலாவது பாசுரத்திலே வாழப் பெய்திடாய் அப்படின்னு ஆச்சாரியனை குறித்து பிரார்த்தித்த விஷயங்களையும் நாம் சிந்தனை செய்வது. மேலும் அடுத்த பாசுரத்தில் அதை எவ்வாறு மறுபடியும் ஒரு பிரார்த்தனையானது அமைகிறது என்பதனை நாளை தினம் நாம் அனுபவிப்போம். ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாத்தாருனக்கு வலி தொலைந்தொன் வாசற்கண் ஆத்தாது வந்துன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே.